ஒரு அம்மாவும் மகனும் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல திடீர்னு கரண்ட் கட் ஆகுது. அம்மா மகனை பார்த்து சொல்றாங்க, அந்த மெழுகுவர்த்தியை ஏத்துப்பா அப்படின்னு. மகனும் நெருப்பட்டி எடுத்து ஒரு குச்சியை பத்த வைக்கிறான். வெளியிலிருந்து வந்ததான காற்று அந்த நெருப்பு குச்சியை அமர்த்திடுது. இரண்டாவது குச்சி எடுத்து பத்த வைக்கிறான். அந்த இரண்டாவது குச்சியும் அமர்ந்துருது. அதுபோல அவன் பல குச்சிகளை எடுத்து பத்த வைக்கிறான். வெளியிலிருந்து வந்ததான காற்று அந்த எல்லா குச்சிகளையுமே அமர்த்திருச்சு. கடைசியா ஒரே ஒரு குச்சி மாத்திரமே மீதம் இருந்தது. இது எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருந்ததான அம்மா மகனை பார்த்து கேட்குறாங்க, என்னப்பா இந்த குச்சியவாவது நீ பத்த வச்சிருவியா அப்படின்னு. மகன் ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். அறையிலிருந்ததான எல்லா ஜன்னல்களையும் மூடி அவன் அந்த நெருப்பு குச்சை பத்த வச்சு மெழுகுவர்த்தியை ஏத்திடுறான். அது அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா போகுது. அம்மா கிட்ட ஓடி வந்து அவன் சொல்றான், பாத்தியாம்மா நான் மெழுகுவர்த்தியை ஏத்திட்டேன் அப்படின்னு. அவன் சொல்லி ஒரு சில வினாடிகள்லேயே அந்த மெழுகுவர்த்தி அமர்ந்துருது. அம்மா சிரிச்சு கொண்டே மகனை பார்த்து சொல்றாங்க, இதை பாருடா கண்ணா, நீ முதலாவது குச்சியை பத்த வைக்கும் போது அந்த குச்சி அமர்ந்துருச்சு. ஆனா கடைசி குச்சியை நீ பத்த வைக்கும் போது ஒரு நிமிஷம் யோசிச்ச பத்தியா? அந்த மாதிரி முதலாவது குச்சியை நீ பத்த வைக்கும் போதே ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தியா இருந்தா இவ்வளவு குச்சிகள் வீணாகி இருக்காது. அதே போல நாங்க இருட்டுக்குள்ளேயும் இருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு. இது போல தாண்டா எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு கிடைக்கிறதான முதலாவது சந்தர்ப்பத்தையே நாங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அலட்சியமா எண்ணி எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைப்போமானால் இந்த மெழுகுவர்த்தி எப்படி அமர்ந்து போணுச்சோ அதே மாதிரி அந்த கடைசி வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. எங்களுடைய வாழ்க்கையிலையும் அநேக நேரங்கள்ல இது போலதான் எங்களுக்கு கிடைக்கிறதான சில வாய்ப்புகளை நாங்கள் சரியான முறையில சிந்திச்சு செயல்படாம இருக்கிறதுனால நாங்கள் அநேக சந்தர்ப்பங்களை தவற விடுகிறோம். வேத வசனம் கூட இப்படியாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான், மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, அந்த கதையில வரதான அந்த அம்மா சொன்னது போல எங்களுக்கு கிடைக்கிறதான அந்த முதல் வாய்ப்பை நாங்கள் சரியான முறையில பயன்படுத்தி கொள்வோமானால் எங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயமே.